ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம்ம இது வரைக்கும் மாணிக்க வாசகரோட திருவாசக வரிகள்ல 40 வரிகளோட விளக்கத்தை நம்ம பார்த்திருக்கோம். இப்போ அடுத்த 5 வரிகளுக்கான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் யாராவது பார்க்காதவங்க இப்பதான் இதை புதுசா பாக்குறீங்க இந்த வீடியோவை அப்படின்னா 40 வரிகளுக்கான விளக்கம் Travel With Radii YouTube சேனல்லையும் Travel With Radii Instagram ஐடியிலையும் இருக்கு. நீங்க போய் பார்த்துக்கலாம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் ஏதாவது பாடல்களோட விளக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்களும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா டிஎம் பண்ணுங்க. அந்த பாடல்களையும் அடுத்தடுத்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம அடுத்த 5 வரிகளையும் அந்த 5 வரிகளுக்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். ஆக்கம், அளவு, இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. இந்த பாடலோட வரிகளை விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஆக்கம், அளவு, இறுதி இல்லாய். இந்த வரிகள் சிவபெருமானுக்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அர்த்தத்தை தான் உணர்த்துது. அதாவது நீங்க ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவனோட அடியும் முடியும் தேடி பிரம்மனும் விஷ்ணுவும் சென்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்கு இல்லையா? சிவன் வந்து லிங்கோத்பவ வடிவத்துல இருக்கும்போது சிவனை தேடி யார் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவுக்கும் பிரம்மாக்கும் இடையே ஒரு சண்டை நடந்தது. அதுக்கப்புறம் இதுக்கு நடுவுல யாரோ இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரும் தேட போய் அவங்களோட அடியும் முடியும் தேடணும் அப்படின்னு போய் வாராக ரூபத்துல வந்து விஷ்ணுவும் அன்ன ரூபத்துல வந்து பிரம்மாவும் வந்து போயிட்டு கண்டுபிடிப்பாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து சிவபெருமானுக்கு வந்து அடியும் இல்லை முடியும் இல்லை அப்படின்றது அப்பதான் வந்து அவங்க உணர்வாங்க இல்லையா? சோ அதே உணர்வை தான் மாணிக்க வாசகர் இங்க கொடுத்திருக்காரு. சிவனுக்கு வந்து அடியும் இல்லை முடியும் இல்லை, முதலும் இல்லை ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை அப்படின்றதுதான் வந்து இந்த வரிகள் உணர்த்துது. அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். அதாவது இந்த உலகத்தை படைக்கிறதும் சிவபெருமான் தான், காக்குறதும் சிவபெருமான் தான், அழிக்கிறதும் சிவபெருமான் தான், அடியனுக்கு அருள் புரியறதும் சிவபெருமான் தான். சோ வந்து படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற இந்த தொழிலை வந்து படைத்தல் காத்தல் அழித்தல் மட்டும் இல்ல, அருள் புரிதல் அப்படின்ற இதையும் சேர்த்து கடவுள் சிவபெருமான் வந்து நம்ம எல்லாருக்கும் இதை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற இந்த படைப்பை வந்து நமக்கு எடுத்துரைக்கிற மாதிரி இந்த வரிகள் சொல்லியிருக்காங்க. போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுமின். அதாவது இந்த வரிகள் வந்து இறைவன் கிட்ட சரணாகதி அடைவதற்கான வரிகள்னு கூட சொல்லலாம். சோ மாணிக்க வாசகர் இந்த வரிகளை அப்படி நினைச்சுதான் எழுதியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். சோ வந்து இந்த வரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாய உலகத்துல இந்த மாயையில சிக்கிக்கிட்டு இருக்க என்னை வந்து இதுல இருந்து விடுவிச்சு நான் வந்து உங்க இறைப்பணி சொல்லுவோம் இல்லையா, இறைப்பணி, இறை தொண்டு, இறை சேவை அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அதுல வந்து என்னை ஈடுபடுத்துவதற்காக என்னை வந்து வழி நடத்துங்க இறைவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது தான் இந்த வரிகள். வேண்டிப்போம் இல்லையா, நான் வந்து இறைவா நான் வந்து உங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிப்போம் இல்லையா. அப்ப வந்து அதுல என்னெல்லாம் அடங்கும் அப்படின்னா, நம்ம வந்து இறைவனுக்கு செய்யற திருப்பணிகள், இறைவனோட அந்த அந்த பிளெஸிங்ஸ் நமக்கு கிடைக்கிறதுக்காக நம்ம செய்வோம் இல்லையா, அவருக்கு பிடிச்ச செயல்கள், அது எல்லாமே வந்து இதுல அடங்கும் அப்படின்றதுதான் வந்து இந்த வரிகளுக்கான விளக்கம்.
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. அதாவது ஒரு பூ மலர்ல வந்து வாசனை வந்து எப்படி எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி சிவபெருமானோட அந்த வாசனை வந்து சிவமனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் அப்படின்றது இங்க வாசனை குறிக்கும். அந்த சிவமனம் வந்து நம்ம எல்லார் மனசுலயுமே வந்து மனசுக்குள்ள பூத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு வந்து சிவபெருமான் வந்து தூரத்துல இருக்க மாதிரியும், சில பேருக்கு வந்து நம்ம இறைவன் வந்து நம்ம பக்கத்துல வந்து ஃப்ரெண்டா, அதுக்கப்புறம் வந்து அப்பாவா அம்மாவா அப்படி தோன்றுது இல்லையா? அது எல்லாமே வந்து நம்ம பாக்குற அந்த இறை மனம், அதாவது அந்த வாசனை தான் வந்து தூரமா பக்கத்துல இருக்கே தவிர எல்லாருக்குமே அது ஒரே மாதிரியான அந்த வாசனை நறுமணம் தான் அப்படின்ற மாதிரி தான் இங்க வந்து அர்த்தம். இந்த நேரத்துல வந்து எனக்கு ஒரு திருமூலரோட ஒரு வரிகள் வந்து நினைவுக்கு வருது. அந்த வரிகளும் வந்து ரொம்ப அழகான வரிகள். அதை நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். பூவினிற் கந்தம் பொருந்தியவாறு போர் சிவனுக்குள்ளே சிவமனம் பூத்தது. இந்த வரிகள் வந்து ரொம்ப அழகான வரிகள். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன வரிகளும் இந்த வரிகளும் ஓரளவுக்கு வந்து ஒத்து போற மாதிரியான வரிகள் தான். பட்டாசு சத்தம் கேக்குது. என்கிட்ட வந்து ஸ்டுடியோ எல்லாம் கிடையாது. ஸோ அதனாலதான் வந்து பட்டாசு சத்தம் கேக்குது. ஸோ அதுக்காக நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். இதுதான் இந்த வரிகளுக்கான விளக்கம். அந்த திருமூலரோட வரிகள் வந்து ரொம்ப அழகானது. ஸோ அதுதான் எனக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் வந்து உங்களுக்கு சொன்னேன். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. சொல்லாலும் செயலாலும், அதுக்கப்புறம் சாதாரணமா வந்து புரிஞ்சிக்க முடியாத ஒரு சாதாரணமா இருக்கிறவங்க வந்து புரிஞ்சிக்க முடியாத ஒரு வேதங்களோட வரிகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ திருவாசகம், திருமுறை, திருப்புகழ் இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமா படிக்கும்போது அதனோட வரிகளோட விளக்கம் நமக்கு புரியாது. அதனோட அர்த்தங்கள், அதனோட விளக்கங்களை பார்க்கும்போதுதான் நமக்கு வந்து அதனோட புரிதல் இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி புரிஞ்சிக்கவே முடியாத வேதங்களா இருக்கிற வேதங்களின் சாராம்சமா இருக்க இறைவனே, அதுக்கப்புறம் எல்லையற்றவனா இருக்கிறவரு, ஒரு மாற்றமே இல்லாத, அதாவது இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த நினைப்போம், நாளைக்கு வந்து அந்த விஷயத்த வந்து வேற மாதிரி யோசிப்போம் இல்லையா? சோ இன்னைக்கு நம்மளால முடியிற விஷயம் நாளைக்கு நம்மளால முடியுமா அப்படின்னு யோசிப்போம். இல்ல இன்னைக்கு முடியுமான்னு யோசிக்கிற விஷயம் நாளைக்கு வந்து முடியும் அப்படின்னு யோசிப்போம். சோ அந்த மாதிரி எல்லாம் எந்த மாற்றமுமே இல்லாத ஒரு நிலையான ஒரு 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 மனசுல இருக்க ஒரு நிலையான ஒரு தன்மையில இருக்க ஒரு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு புகழ்றாரு. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. அதாவது சொல்லாலும் செயலாலும் சாதாரணமா வந்து புரிஞ்சிக்க முடியாத வேதங்களோட வரிகள் இருக்கு இல்லையா? அதாவது திருமுறை, திருப்புகழ், சிவபுராணம் இதெல்லாமே இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமா படிக்கும்போது அதனோட வார்த்தையோட அர்த்தங்கள்லாம் வந்து நமக்கு டக்குன்னு புரிஞ்சிடாது. இதனோட விளக்கங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு புரியும் இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கிற வேதங்களோட சாராம்சமா இருக்கிற இறைவனே, மொழி, மனம், அதுக்கப்புறம் மெயினா இந்த உடல், இதுக்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டவனா வந்து ஒரு நிலையான தன்மையில இருக்க, ஒரு நிலையான தன்மைனா இப்ப நம்மளோட மனம் வந்து இன்னைக்கு முடியுமா அப்படின்னு யோசிக்கும், நாளைக்கு வந்து என்னால முடியும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு நிலையான ஒரு தன்மையில இருக்க பேரொளியா இருக்கிற ஒரு பொருளான இறைவனே அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் வந்து அவரோட ஆன்மீக தாகத்தை வந்து எடுத்துரைக்கிற மாதிரி இந்த வரிகள்லாம் இருக்கு. அடுத்தடுத்து இன்னும் இனிமையான வரிகள்லாம் வந்து மாணிக்க வாசகரோட வரிகள் இருக்கு. ஸோ மறக்காம அடுத்தடுத்த வரிகளையும் பாருங்க. இதோட இந்த 5 வரிகள் முடியுது. அடுத்த 5 வரிகளை நம்ம சந்திப்போம். நான் உங்க Travel With Radii. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். Tata, bye.